இன்றைய முடிவு பீகாரிலே பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கின்றது பாரதிய ஜனதா தலைமை தலைமையில் உள்ள கூட்டணி கருத்துக்களை விதைத்தது நான் நேற்று கூட சொன்னேன் காங்கிரஸ் கட்சியை போயிருங்க தேவையே அது நாட்டுக்கு ஆகாது ஊருக்கு ஆகாது இன்னைக்கு இருக்கிற காந்தி ஆரம்பித்த காங்கிரஸ் கிடையாது நேரு ஆரம்பித்து உழைத்த காங்கிரஸ் கிடையாது நேதாஜி இருந்த காங்கிரஸ் கிடையாது இன்னைக்கு இருக்கின்ற காங்கிரஸ் காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ் நாட்டை காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கின்ற காங்கிரஸ் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ற காங்கிரஸ் நாட்டில் என்ன நடனமா நடக்குது காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பணம் பண்ணிட்டு இருக்காரு நாட்டை பற்றிய கவலை எல்லாம் காங்கிரஸ் தலைவர்களுக்கு கிடையாது திமுக தான் அந்த காங்கிரஸ் கட்சியை வீணா போன காங்கிரஸ் கட்சியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு தொப்புடு ஓட்டுருங்க எந்திரிக்கவே முடியாது அவங்களால இன்னைக்கு பிஜேபி கூட்டணி நிதிஷ்குமார் தலைமை கூட்டணி அங்கே பீகாரில் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் கிட்டத்தட்ட கூட்டணியே இரநூத்தி நாற்பது முப்பது இடம் பிடிச்சிட்டாங்க இருபத்தி அஞ்சு இடத்துக்கு முடிச்சிட்டாங்க இதே நிலைமை தான் தமிழ்நாட்டில் நடக்க போகுது நாற்பத்தி ஏற்கனவே எங்களுடைய நம்முடைய பொதுச் செயலர் முதல்வர் வருகின்ற கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அடிக்கடி சொல்லுகின்ற கருத்தை நான் முன்மொழிந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் தொகுதியிலும் இருபதுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் அண்ணா திமுக கூட்டணி வெல்லும் எடப்பாடியார் தலைமையில் உள்ள கூட்டணி ஜெயிக்கும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் இது உறுதி காலம் கனிந்து வருகிறது தொலைவில் இல்லை நம்முடைய வெற்றி அருகில் இருக்கிறது அதை அணைத்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது வெற்றியின் திருமகள் எடப்பாடியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் வெற்றியின் கதவுகள் கோட்டை கதவுகள் எடப்பாடியருக்கு திறந்து கொண்டிருக்கிறது கோட்டை கொத்தளங்கள் எடப்பாடியின் வருகையை காத்துக் கொண்டிருக்கிறது அண்ணா திமுக தேர்தலில் வெல்ல போகிறது அதற்கு அடித்தளம் அமைக்கின்றவர்கள் நீங்கள் போவர்கள் அண்ணா திமுக வெற்றி என்ற மவுடத்தை எடப்பாடு என்ற சிங்கம் சிலுவம்பாளையத்து சிங்கம் கோட்டையில் அமர்வதற்கு நீங்கள் தான் அடித்தளமாக இருக்க போகிறீர்கள் உங்களுடைய உழைப்பு மிகவும் முக்கியம் ஆலமரத்துக்கு எப்படி ஆணிவேர் முக்கியமோ அதே போல அண்ணா திமுகவுக்கு வாக்குச்சாவடி முகவர்களாகிய நீங்கள் முக்கியம் திமுக தோல்வி முகத்தோடு கோட்டையை விட்டு காலி செய்கின்ற காலம் வந்து விட்டது அண்ணா திமுக வெற்றி முகத்தோடு அண்ணா கொடியோடு கோட்டை கொத்தளத்துக்கு போகின்ற காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது ஆகவே பற்றி நீங்கள் கவலைப்படாத நன்றாக பணியாற்றுங்கள் உண்மையாக இயக்கத்துக்கு பணியாற்றுங்கள் எடப்பாடியாரை நம்பி பணியாற்றுங்கள் உங்களுக்கு தேவையான பணிகளை உங்கள் உழைப்புக்கு தேவையான மரியாதைகளை நீங்கள் படுகின்ற கஷ்டங்களுக்கு தேவையான மதிப்பு மரியாதைகளை அண்ணா திமுக உங்களுக்கு வழங்கும் எடப்பாடி இடத்தில் சொல்லி கேட்கியாத பாலாஜி நான் உங்களுக்கு செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை சொல்கிறேன் இங்கு யார் அண்ணா அதிமுகவா கூட்டணி கட்சியா என்ற குழப்பமே வேண்டாம் ராஜபாளையம் தொகுதி நமது அடையாளம் இங்கே அண்ணா திமுக போட்டியிடும் போட்டியிடும் சிவகாசி ஒரு கண் என்று சொன்னால் ராஜபாளையம் மறுகன் இங்கே வாக்காளர்கள் என்ன நேசித்தார்கள் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வாக்குகளை அள்ளி தெளித்தார்கள் வெற்றியை வெற்றிருக்கலாம் ஆனால் மக்கள் மனதில் இன்றைக்கும் அதிமுகவுக்கும் எடப்பாடியருக்கும் கேட்ராந்திர பாலாஜிக்கும் அண்ணாதிமுக நிர்வாகிகளுக்கும் ராஜபாளைய தொகுதியிலே ஒரு மரியாதை உண்டு நல்லது எது நடந்தாலும் அதற்கு காரணமானவர்களாக நாம் இருப்போம் அதற்காக நாம் உழைப்போம் கெட்டது எது நடந்தாலும் அதை தடுக்கின்ற பணியிலே நாம் இருப்போம் இதுதான் அண்ணாதிமுக ராஜபாளைய தொகுதியிலே குறுக்கு பணியிலே துரோகத்தால் நாம் வெற்றியை விட்டிருந்தாலும் ஆனால் மக்கள் மனதில் இன்றைக்கும் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம் மகளிரணி நிர்வாகிகள் கட்சி நிர்வாகிகள் கிளைக்கழக செயலர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் எங்கே போட்டியிட போகிறீர்கள் நீங்கள் என்று கேட்கிறார்கள் நான் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் நிக்க முடியும் நிச்சயமாக ராஜபாளையம் தொகுதியில் திமுக போட்டியிடுவதற்கு நான் உறுதியாகச் சொல்கிறேன் காலச்சூழலை எப்படி மாறினாலும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் கூட்டணிகளுக்கு என்று பல தொகுதிகள் இருக்கிறது அதை கொடுப்போம் அவர்களை வெற்றி பெற வைப்போம் எந்த இடத்தில் நான் பேச முடியுமோ அந்த இடத்தில் நான் பேசிவிடுவேன் நம்முடைய கட்சியினுடைய பொதுச் செயலரிடத்தில் தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன் அண்ணா திமுக ஏழு தொகுதிகளிலும் நம்முடைய கூட்டணி விருந்தினர் மாவட்டத்தில் கைப்பற்றும் அதில் சந்தேகம் இல்லை இருந்தாலும் ராஜபாளையம் தொகுதி அண்ணா திமுக அடையாளம் வெற்றி விளம்பரத்தை பண்ணி விளம்பரத்தால் உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தில் வருகின்ற பாடல் வரி இந்த விளம்பரத்தால் தான் இன்றைக்கு நிச்சயம் நிற்காது டிசம்பரோட உங்களுக்கு பணி முடிச்சு அங்கே திமுக கூட்டணிக்குள் பல பிளவுகள் பத்து கட்சி கூட்டணி பத்து கட்சிக்கு பத்து விதமான கருத்துக்கள் இருக்கிறது எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு கூடு என்ற ஒரு பிரிவினை ஓடிக்கிட்டு இருக்கு மக்கள் ஓட்டு போட தயாரா இல்லை கூட்டணிக்குள் குழப்பம் வருகிறது அதிமுக எடப்பாடியார் தலைமை எடப்பாடியாருடைய தலைமையில் அண்ணா அதிமுக கூட்டணி கொண்டிருக்கிறது நடக்கின்ற நிகழ்வுகள் நடந்த தேர்தல்கள் அத்தனையும் பார்த்து கொண்டிருந்த அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணி தான் வெற்றி பெறுகிறது ஆக ஒரு அற்புதமான வெற்றியை தமிழகம் காண இருக்கிறது கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள